வணக்கம். இன்று நாம் காணவிருப்பது சிறுவாபுரி முருகனின் வழிபாடு. பற்பல ஆச்சரியங்களும் அதிசயங்களும் நிறைந்த இந்த சிறுவாபுரி முருகனின் வழிபாடு எப்படி என்பதை பற்றி நான் இங்கு விளக்குகிறேன். இந்த சிறுவாபுரி முருகன் திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தாலுகாவில் சிறுவாபுரி பாலசுப்பிரமணிய சுவாமி கோயில் கம்பீரமாக காட்சியளிக்கிறது என்று சொல்கிறார். பத்மாசுரனை வதம் செய்து வெற்றி பெற்ற முருகன் அங்கிருந்து புறப்பட்டு வந்தபோது தங்கி இளைப்பாறிய இடமாக இந்த சிறுவாபுரி இருக்கிறது. மேலும் அங்கு தங்கியிருந்த போது இந்திரன் உள்ளிட்ட தேவர்களுக்கு அமுதளித்துள்ளார். அங்கேயே கோயில் கொள்ள தேவர்கள் கேட்டுக்கொண்டதை அடுத்து இங்கும் பாலசுப்பிரமணியராக எழுந்தருளி காட்சியளிக்கிறார். இந்த ஆலயத்தின் ராஜகோபுரம் ஐந்து நிலைகளை கொண்டதாக உள்ளது. உயரமான கொடிமரம், அதற்கு முன்பாக பச்சை மரகத மயில் வீற்றிருக்கிறது. தென்மேற்கு மூலையில் மரகத கல்லினாலான சூரியனார் அருள, அவருக்கு நேரெதிரில் கம்பீரமாக மரகத விநாயகர் சன்னதி அமைந்துள்ளது. பின்பிரகாரத்தில் சண்டிகேஸ்வரர், ஆதிமூலவர், நாகர், பைரவர், நவகிரக சன்னதிகளும் இங்கு அமைந்திருக்கின்றன. கருவறையில் பாலசுப்பிரமணியராக முருகப்பெருமான் அருள்பாலிக்கிறார். மூலவருக்கு தெற்கு பகுதியில் அண்ணாமலையார் அருள் புரிகிறார். இந்த அண்ணாமலையும் உண்ணாமலையும் எழுந்தருளியுள்ள வள்ளி நங்கை மணவாள பெருமான் திருமண கோலத்தில் பக்தர்களுக்கு அருள்பாலித்துக் கொண்டிருக்கிறார். இந்த ஆலயத்தில் உள்ள பாலசுப்பிரமணிய சுவாமி, ஆதிமூலவர், நவகிரக விக்கிரகங்கள் தவிர மற்றவை அனைத்தும் மரகத பச்சை கல்லினால் ஆனவை. இந்த ஆலய இறைவனை அருணகிரிநாதர் சிறப்புற புகழ்ந்து பாடியிருக்கிறார். இந்த ஆலய இறைவனுக்கு ஒரு மண்டலம், அதாவது நாற்பத்தெட்டு நாட்கள் நெல்லி முள்ளி பொடி கொண்டு அபிஷேகம் செய்து வந்தால் தீராத நோயும் தீரும். நாற்பத்தெட்டு நாட்களும் ஆலயத்திற்கு வர வேண்டும் என்பது இல்லை. கோவில் அர்ச்சகரிடம் அந்த பொடியை கொடுத்து அபிஷேகத்தில் சேர்க்க செய்தால் போதுமானது. இந்த ஆலய இறைவனான பாலசுப்பிரமணியரை மனமுருகி வேண்டி வந்தால் சொந்தமாக வீடு கட்டும் வாய்ப்பு அமையும் என்பது பக்தர்களின் அசைக்க முடியாத நம்பிக்கையாக உள்ளது. இத்தல மூலவர்களை செவ்வாய்க்கிழமை தோறும் தொடர்ந்து ஆறு வாரங்கள் வழிபட்டு வந்தால், வள்ளி மணவாள பெருமானை வணங்கி வந்தால் திருமண தடை நீங்கும், செல்வ வளம் பெருகும், நினைத்த காரியங்கள் வெற்றியடையும். இந்த தலத்தில் உள்ள மூலவரை ஆறு முறை வலம் வர வேண்டும் என்கிறார்கள். அப்படி வலம் வந்தால் மாற்றங்கள் நிறைந்த இன்பம் வாழ்வு உண்டாகும்.